அவருக்கு ஆணையிட உலகில் மனிதர் இல்லை, அவருக்கு தடை விதிக்க உலகில் நாவுகள் இல்லை. அவருக்கு ஆணையிட உலகில் மனிதர் இல்லை, அவருக்கு தடை விதிக்க உலகில் நாவுகள் இல்லை. மனித பெருமையெல்லாம் ஒரு நாள் மண்ணில் முடிவடையும். பணியா தலைகளெல்லாம் ஒரு நாள் தங்களைத்தான் அடிக்கும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய நற்செய்தியை அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இருள் சூழும் காலம் இனி வருதே, அருள் உள்ள நாட்கள் பயன்படுத்தும், திறவுண்ட வாசல் அடைபடும் முன் ஒழுங்காய் தசமபாகத்தை கொடுத்தவர்களும் ஒழுங்காய் காணிக்கையை கொடுத்தவர்களும் அவரை வஞ்சித்து விடாதபடி இருக்கிறவர்கள் திறவுண்ட வாசல் திறப்பட திறக்கும் போது உள்ளே செல்ல முடியும். இதை இரண்டையும் செய்யாதவர்கள், அதனால அவரை வஞ்சித்திராத, வேற எதுல வஞ்சித்தாலும் அதில் என்னை நீ வஞ்சித்து விடாதே என்று சக மல்கியா தீர்க்கமாக இதை எழுதுகிறார். எனவே இந்த எழுபத்தி நான்காவது பகுதியிலே என்ன சொல்லுகிறார்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் ஜனத்தார ஜனத்தாராகிய நீங்கள் எல்லோரும் என்னை வஞ்சித்தீர்கள். அவரை எல்லோரும் வஞ்சித்தீர்கள். எதுல கேட்கிறீல்ல? காணிக்கையை கரெக்டா கொடு, தசம பாகத்தை கரெக்டா செலுத்து. ஆமா ஆமா. பத்து பத்தாவது வசனம், மூன்றாம் அதிகாரம். என் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையை கொண்டு வாருங்கள். ஆலயத்துக்கு கொண்டுட்டு வா, ஆலயத்துக்கு கொண்டுட்டு வா. எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ இண்டிபெண்ட் ஊழியக்காரர்கள். யோசிக்காத, கடவுளுக்குன்னு கொடுக்கறத யோசிக்காத. கடவுளுக்கு எப்போதும் திறந்த கரங்களை வை, மூடிராத, இப்படி மூடிராத, மூடிராத. வேதம் சொல்லுது, உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையில் கொண்டு வார்கள், அப்பொழுது நான் வானத்தின் பணிகளில் பல கனிகளை திறந்து, வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாது போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ண மாட்டோனோ என்று அதனாலே என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அதனால என்னை சோதித்து பாருங்க, வஞ்சிக்காத. அதில் என்னை சோதித்து பாரு, காணிக்கையில சோதித்து பாரு, காணிக்கையில சோதித்து பாரு, வேற எதுலையும் என்னை சோதிக்காத. அந்த விதவையோ தன் ஜீவனத்துக்கென்று வைத்திருந்த இரண்டு காசை காணிக்கை பெட்டியிலே போட்டால் அவள் உண்டான எல்லாவற்றையும் கடவுளுக்கு கொடுத்தார் என்று அந்த விதவையை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாட்சி பகிர்ந்து கொள்ளுகிறார். நம்மளோட பகிர்ந்து கொள்றாரா? எத்தனையோ நன்மையை பெற்ற நீ, எத்தனையோ ஆசீர்வாதத்தை பெற்ற நீ அவரை வஞ்சிக்கலாமா? தசமபாகத்தில் வஞ்சிக்காதே, காணிக்கையிலே வஞ்சிக்காதே. அவரை சபிக்கப்பட்டவர்களாய் போயிட போறீங்க. ஆலயத்திலே கொண்டு வந்து கொடுங்க, அதனாலே என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த எழுபத்தி நான்காவது பகுதியிலே ஆலயத்திலே தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் கொண்டு வந்து கொடுங்கள். வானத்தின் பணகடிகளை திறந்து கொடுப்பார். உன் வீடு இல்லாத போக மட்டும் கொடுப்பார். அவரை அதிலே வஞ்சித்தாதீரு, அதிலே என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் மல்கியா மூலம் எச்சரிக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமீன்.